திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்தவிதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை அதனால் கையில் கிடைப்பதை எல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் பாலும் தேரும் ஆணாக ஓடிக்கொண்டிருந்ததால் அவருடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற தலைவருடைய அந்த பங்களாவிலே கொடைநாடு பங்களாவிலே இருக்கின்ற காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்புக்கட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை அவர் தொடர்ந்து வாய்ப்பு ஒழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார் அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லறிந்து கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகம் தற்போட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார் கலைஞர் குறித்து தவறான பாடல் பாடியதற்காக

இதே வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரியிருக்கின்றார் அதே வார்த்தை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்னதான் விழுந்து விழுந்து புரண்டாலும் சரி அல்லது முட்டி போட்டுக் கொண்டு தவழ்ந்து வந்தாலும் சரி இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்ய வைக்க முடியாது சீமாவுடைய வாய்ப்புக்கு மக்கள் தகுந்த பாடத்தை போட்டுவார்கள் விக்ரவாண்டி தேர்தல் எப்படி சொல்லலாம் கவுண்டி கரிசர் எப்படி வந்து ஒன்றிய எப்போ திராவிட மாடல் ஆட்சி மாண்பு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்த பிறகு அனைத்திலும் முன்னிலைதான் வெற்றி தேவதை எங்கள் இயக்க தலைவர் ஆரோயின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தரங்களை கட்டிக்கொண்டிருக்கின்றது கைது செய்ய வாய்ப்பு இருக்கா சட்டப்படி ஆவையா